உங்களுக்கு ஏஜ் 25க்குள்ளே இருக்கா? பார்வை குறைபாடால் கண்ணாடி போட்டிருக்கீங்களா? அப்போ உடனே கண்ணாடியை ரிமூவ் பண்ணிடுங்க. இந்த வர்ம புள்ளிகளை இயக்கும் பொழுது பார்வை குறைபாடிலிருந்து நீங்கள் மீண்டு வரலாம். 10 நாள் தொடர்ந்து இயக்கணும். இது அனுபவபூர்வமான உண்மை. ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். முதல் வர்ம புள்ளி திலர்த்த காலம். அது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு புருவத்துக்கும் மத்தியில் இருக்கிற இந்த புள்ளி தான். இது என்ன பண்ணணும்னா இட சுற்று 3 முறை பண்ணணும், வல சுற்று 3 முறை பண்ணணும். Clock wise 3 rotation, anti clock wise 3 rotation. ரெண்டாவது வர்ம புள்ளி புருவ வர்மம். புருவம் ஆரம்பிக்கிற இடத்துல இருந்து முடிகிற இடம் வரையும் பண்ணணும். 6 வாட்டி பண்ணணும். இந்த மாதிரி நல்லா அழுத்தி ப்ரெஸ் பண்ணணும். மூன்றாவது வர்ம புள்ளி கண்ணோட வெளிப்பக்க ஓரம் ரெண்டு பக்கத்துலையும் இருக்குது. இந்த இடத்த வந்து 6 வாட்டி மேலும் கீழுமாக அசைக்கணும். 1 2 3 4 5 6. நான்காவது வர்ம புள்ளி காம்போதிரி காலம். இது கண்ணுக்கு கீழே வளைவான ஒரு எலும்பு இருக்கும். இதை வந்து நம்ம இப்படி வளைவாகவே வந்து 6 வாட்டி அசைக்கணும். ஐந்தாவது வர்ம புள்ளி மந்திர காலம். இந்த கண்ணு பீலை ஒதுங்குற இடம் இருக்குது பார்த்தீங்களா, ரெண்டு கண்ணுலையுமே ரெண்டு பக்கம் இருக்குது. ஒரு 30 செகண்ட் அழுத்தி பிடிக்கணும். முடிச்சுட்டு இந்த காதோட குருத்து பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரெண்டு பக்கத்தையும் அசைச்சு விடணும் 3 வாட்டி. அவ்வளவுதான்.
வர்ம புள்ளிகளை இயக்கி வரும் பொழுது மாலைக்கண் நோய், கிட்டப்பார்வை, தூரப்பார்வை, நிறக்குருடு இது போன்ற கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்தும் சரியாகிவிடும். அனைவரும் பயன்பெற்று கொள்ளுங்கள்.